Hello friends, welcome to my channel Your Sky episode nine. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ எபிசோட் நைன்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே பேபோட கண்ணெல்லாம் மூடி டோம் அப்படியே கூட்டிகிட்டு வரான். எங்கே என்ன கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அவ கேட்டுகிட்டே வரா. உனக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வா வான்னு சொல்ல, அட பாவி கண்ணை மூடிட்டு கீழே போட்டுறாதுடாங்கிற மாதிரி அவளும் பயந்து பயந்து அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கா. வந்தாச்சு வந்தாச்சு வான்னு சொல்ல, ஓகே ஓகே இங்கேயே நின்னுக்கோ, உன் கண்ணை நீயே மூடிக்கோ, சர்ப்ரைஸ் தரேன்னு சொல்லி ஒரு டாக் எடுத்து வந்து காட்டுறான். பப்பி பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆனால் அதை பார்த்தோன்னே அப்படியே பேபோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஆக்சுவலி பிடிக்காத மாதிரி. இது யாரோட பப்பிடான்னு கேட்குறா. இது நம்மளோட பப்பி தான், ஷெல்டர்லேருந்து நான் அடாப்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் இது நம்ம ஆனிவர்சரி கிஃப்ட்டு, நீ பத்திரமா பார்த்துக்கணும், உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அது டோம் ஏன் இப்படி பண்ணுற, இது நல்ல சர்ப்ரைஸ்லாம் கிடையாது தெரியுமா, எதுக்கு இந்த மாதிரி பண்ண, கண்டிப்பாக இது என்னால் வச்சுக்க முடியாதுன்னு சொல்ல டோமோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. நீ இந்த மாதிரி டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க மாட்டியா, ஒரு டைம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கேட்டிருக்கலாம்ல, நம்ம இதை அவ்வளோ ஈஸியாலாம் வச்சுக்க முடியாது, ப்ராப்பராக இதை பார்க்கணும், இது எப்படி நம்மளால் கேர் பண்ணிக்க முடியும், நீ இந்த மாதிரி அடாப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ பாட்டுக்கு கத்திட்டே இருக்க கரெக்டாக அங்கே டீரக் வரான். என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி பார்க்க பக்கத்தில் பப்பி, ஐ க்யூட்டாக இருக்குது இந்த பப்பி, இது யாரோடது, ஐ ஐ ஜாலியாக இருக்குது, எப்போ வாங்குனீங்க, நான் இது கூட விளையாடவான்னு அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க பேபா அமைதியாக நிற்கிறா. டோமுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. டோம் முதல்ல இதை எடுத்துகிட்டு போயிடு, அப்பாவுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இதை வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, ஐ இது எங்களுக்கு கொடுக்கறக்காக கொண்டு வந்தியான்னு டீரக் கேட்குறான். ஆமான்னு டோம் சொல்ல, இது ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் அப்பா இதை ஒத்துக்க மாட்டாரே, ச்சே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருன்னு சொல்ல, யார் அது வேணான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அங்கே வராரு. ஆல்ரெடி டோம் என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதனால நானே ஓகே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்தான்னு சொல்ல டோம் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. டோம் முன்னாடியே அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்காக முன்னாடி இங்கே வீட்டுக்கு வந்திருக்கான். உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கான். பரவாயில்ல வந்து உட்காரு உட்காருன்னு சொல்லி அப்பா சொல்ல, நான் ஆனிவர்சரி கிஃப்டாக பேப்க்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஆக்சுவலி அதுக்கு உங்களோட பர்மிஷன் வேணும், நீங்கள் அதுக்கு ஓகே சொல்லணும்னு சொல்ல, என்ன சர்ப்ரைஸ் அதுன்னு அப்பா கேட்க, நான் ஒரு பப்பியை அடாப்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஸோ அதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும்ல, உங்ககிட்ட கேட்கணும், ஆக்சுவலி பேப்க்கு ரொம்ப பிடிக்கும், அவளே அதை ஹேண்டில் பண்ணிப்பா, நானும் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், நானும் அதை பத்திரமா பார்த்துப்பேன், மற்ற இதெல்லாமே நானே கவர் பண்ணிக்கிறேன், எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அதுக்காக வாங்கி தரேன்னு சொல்ல, ம் ம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஓகே. பேப்க்கும் ரக்குக்கும் டாக்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பட் அவங்க பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன், ஓகே ஓகேன்னு அப்பா சொல்ல, ரொம்ப தேங்க்யூப்பா அப்பா ரொம்ப thanks, நீங்களே அதுக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொல்ல, பேபே வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்பா ஓகே சொல்லியிருப்பாரு. அதை அப்படியே சொல்லிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடியே நான் அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டேன் பேப்னு டோம் சொல்கிறான். உனக்கு ஆனிவர்சரிக்காக சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்னு சொல்ல அப்பாவும் சிரிக்கிறாரு. அச்சோ இது தெரியாமல் அவனை வேற திட்டிட்டமேங்கிற மாதிரி பேப் அப்படி பார்த்துட்டே இருக்க, உண்மையாகவே இது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ம் இது எனக்கு தெரியல, நீ அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்குனது, சாரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருக்க, அப்போ அப்பா ஓகே சொல்லிட்டாரு, இந்த பப்பி நம்ம வீட்டில் தான் இருக்க போதான்னு ரக் கேட்குறான். ஆமாம் ஆமாம் இது இங்கே தான் இருக்க போது, ரெண்டு பேரும் அதை பத்திரமா பார்த்துக்கணும் ஓகேவான்னு அப்பா கேட்க, மற்ற ஃபுட்டு அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு டோம் சொல்கிறான். ம் எல்லாத்தையும் நானே கவர் பண்ணிப்பேன் ஓகேவா அப்படின்னு பேபை பார்த்து டோம் சொல்ல ஐ ஜாலிங்கிற மாதிரி குதிச்சிட்ருக்கா ராக். அப்பா எனக்கு இந்த பப்பி பிடிக்கணும் போல் ஆசையாக இருக்குது, நான் தூக்கிக்குவா அப்படின்னு சொல்லி ராக் கேட்க இந்தான்னு சொல்லி கொடுக்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவனுக்கு. வாவ் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ராக் அதை அப்படியே பார்த்து கொஞ்சிட்டே இருக்க ம் எப்படியோ என் அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நீ வீட்டுக்குள்ளே வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்லிட்டு ரொம்ப தேங்க்ஸ்பான்னு சொல்ல ஓகேன்னு அப்பா அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், thanks டோம், எனக்கு இந்த சர்ப்ரைஸ் உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் அப்படியே டோமை பார்க்குறா. Thank you டோம், எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் இதே மாதிரி ஒரு பப்பி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆமாம் இதோட ஒரிஜினல் ஓனர் யார், நீ தான் இந்த பப்பி வேணான்னு சொல்லிட்டில, அதுக்கப்புறம் இது என்னோட பப்பி தானே அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்குறான். ஆமாம் ஆமான்னு சொல்லி டீரக்கை பார்த்து பேப் சிரிக்க இதுக்கு ஒரு பேர் பேர் வைக்கணும் பேப், என்ன பேர் வைக்கலாம், இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு மோக்ராப் வச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறான். ஓ பேரை பாரு சூப்பராக தான் இருக்குது, சரி சரி இதுக்கப்புறம் உனக்கு பேர் வச்சாச்சா மோக்ராப் மோக்ராப்னு சொல்லிட்டு இருக்க கொசு கடிக்குது ஒழுங்காக வாங்கங்கிற மாதிரி அப்பா சொல்லிட்டு அப்படியே போக எல்லாரும் போகிறாங்க. பேப் ரொம்ப சைலண்ட்டாக டோமை பார்த்து தேங்க்யூன்னு சொல்ல எனக்கு ஒரு கிஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி கன்னத்தில் அப்படியே கையை காட்டுறான். ம் போதுங்கிற மாதிரி சிரிச்சிட்டே அப்படியே அந்த பக்கம் போயாச்சு. அடுத்த நாள் மார்னிங் அந்த பப்பியோட லாஸ்ட் டைம் இவன் நம்ம ஃபா கூட போய் அந்த கேமில் விளையாண்டு ஒரு சின்ன டால் ஒன்று வாங்கியிருப்பான்ல, அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். இதுதான் உன்னோட பார்ட்னர், இதுக்கு ஒரு பேர் வைக்கலாமா, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் மோக்ரப் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு அந்த டாக் கிட்ட பேசிகிட்டே இருக்கான். ஹாய் மோக்ரப், ஐஎம் ஐஎம், இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியலையே, என்ன பேர் வச்சா நல்லாயிருக்கும் பேப் சொல்லுன்னு சொல்ல அது எனக்கெல்லாம் தெரியாது, நீ என்ன பேர் வச்சாலும் எனக்கு ஓகேங்கிற மாதிரி பேப் பார்த்துட்டே இருக்கா. ஸோ பப்பி கூடயும் அந்த டால் கூடயும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணலான்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறாங்க. எங்கள் ஃபேமிலிக்கு புதுசாக ஒரு மெம்பர் வந்தாச்சு, ஏ பேப் ஸ்மைல் பண்ணு ஸ்மைல் பண்ணுன்னு சொல்ல அவளும் போஸ்ட் கொடுத்துட்ருக்கா. நிறைய கிளிக்லாம் பண்ணிவிட்டு அது பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது, அதெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கான். கரெக்டாக ஃபா கிட்டேருந்து ஃபோன் வருது. ஹலோ ஃபா அப்படின்னு சொல்ல எங்கே இருக்க, நான் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன், நீ வர முடியுமா அப்படின்னு சொல்ல வந்தாச்சா ஒரே ஒரு நிமிஷம் இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பப்பியும் டாலையும் கையில் எடுத்துகிட்டு போகிறான். டே எங்கடா போகிற எங்கடா போகிறேன்னு பேப் கேட்க நான் இப்போ வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியே வரான். டோர் ஓப்பன் பண்ணோடனே அங்கே பார்த்தோன்னே இது எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க புது ஃபேமிலி மெம்பர் மோக்ராக் இது பேருன்னு சொல்ல வா ரொம்ப நல்லா இருக்குது நான் தூக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரக்கையிலேருந்து வாங்கிட்டான் ஃபா. அந்த டாக் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல, இது க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ராக் சொல்ல ம் க்யூட்டாக இருக்குது, எது க்யூட்டாக இருக்குன்னு சொல்கிறது, டாகை சொல்லவா இந்த டாலை சொல்லவா இல்லை உன்னை சொல்லவா, மூணுமே ரொம்ப க்யூட்டாக தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபா அப்படி கொஞ்சம் ஓவர் ரொமான்டிக்காக பேசுகிறான். அதை கேட்கும்போது ரக்குக்கு லைட்டாக வெக்க வெக்கமாக வருது. பேசாமல் இருங்கப்பா இப்படிலாம் சொல்லாதீங்க, நான் கேட்டது இந்த டாகை தான், டாக் ரொம்ப க்யூட்டாக தானே இருக்குது, ம் டாக் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது, பட் அதை விட நீ இன்னும் ரொம்ப அழகாக இருக்கியே அப்படிங்கிற மாதிரி ரக்கை பார்த்து பேச உடனே அவனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. போதும் போதும் இதுக்கு மேலே இங்கே நிற்க வேணாம், நம்ம உள்ளே போயிடலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக் கூட அப்படியே வெளியே பூல்கிட்ட உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. டாக் அப்படியே போயிட்டு இருக்கா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த டாகை பார்க்கும்போது. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல ஆ எனக்கும் இந்த ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு இவன் வந்து நம்ம டீரக்கை பார்த்து சொல்கிறான் ஃபா.
ஸோ அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்னை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா நம்ம டேட்டுக்கு போகலாம், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, அப்படியான்னு சொல்லி ரெண்டு பேரும் டேட்க்கு போயாச்சு. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்புக்கு டெசர்ட் சாப்பிட்லான்னு போயிருப்பாங்களே, அதே ஷாப் தான். ஸோ இவனுக்கு டெசர்ட்னா ரொம்ப பிடிக்கணும், டீரக்காக டெசர்ட்லாம் வாங்கி கொடுத்துருப்பான். எனக்கு டெசர்ட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், வாவ் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே சார் அதை டேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அவனை பார்த்துட்டே ஃபா உட்காந்துருக்கான். இந்தான்னு சொல்லி ஊட்டி வேற விடுறான். அவனுக்கு டெசர்ட்னா சுத்தமாக பிடிக்காது. அவன் சாப்பிட்ற அந்த ஃபேஸை பார்க்கும்போதே ரியாக்ஷனே வேறு மாதிரி இருக்குது டீரக்கு. ஸ்வீட் கம்மியாக தானே இருக்குது, உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது, என் பாய் ஃப்ரெண்டுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, உண்மையாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி டீரை கேட்குறான். ம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஷாப்பிங்க்கு போகிறாங்க. ஷாப்பிங்க்கு போய் நிறைய ஷாம்பு அதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். எங்கள் ஃபேமிலியே இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறோம், நீங்கள் யூஸ் பண்ணுங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். ஆக்சுவலி இதை பார்த்தா அந்த ஷாம்புக்கான ப்ரமோஷன் மாதிரி தான் இருக்குது. ஒரு ஷாம்பு இல்லாமல் அங்கே இருக்கிற அத்தனை ஷாம்புவுமே அவன் எடுத்துட்டான் ஃபா. ஸோ அதுக்கப்புறம் சரி போகலான்னு பார்க்கும்போது எனக்கு கால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வலிக்குது, நான் வந்து சாக்ஸ் வேறு ஏதோ போட்டுட்டு வந்துட்டேன் போல், ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். சரி ஓகே நீ என்னோட ஷூ போட்டுக்கிறியான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை வேணாம் பரவாயில்ல நான் இதே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இல்லை வேண்டாவா நான் உனக்கு ஷாப்புக்கு போய் வேறு ஷூ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஷூ வாங்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே போய் ஷூவெல்லாம் ஷாப் பண்ணுறாங்க. அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிராண்ட் ப்ரமோஷன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறக்கு. ஸோ அந்த சீன்ஸ் அவ்வளோ முக்கியமாக நமக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் என் பாய் ஃப்ரெண்டுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஃபா சொல்கிறான். ஸோ அங்கே இருக்க இன்னொரு ஷூவை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கே நம்ம ரக்கு வேணா அது வாங்கிக்கோன்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு இதுவே போதும், இதுவே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ இது பிராண்ட் ப்ரமோஷன், இது ஒன்றும் அவ்வளோ நமக்கு தேவையில்லை, சும்மா அந்த சீன் கட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி கையை எடுத்து அப்படியே கும்பிட்டு thanks சொல்ல போகிறான் ராக். இங்கே பாரு இதெல்லாம் வேணாம், இப்படி thanks சொல்கிறதுக்கு பதிலா என்னை நீ ஹக் பண்ணிக்கோன்னு சொல்லி கையை அப்படியே க்யூட்டாக நீட்டிட்டு அவனை பார்க்குறான். அவனை பார்த்தோன்னே அப்படியே டீரக் போய் ஃபாவை ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட ஹக்கி மூமெண்ட்டு ரொம்ப க்யூட்டாக அப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஷாப்பிங் எல்லாத்தையும் முடிச்சு டேட்டிங் எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க போல். வீட்டுக்கு வந்தோடனே இவனை பார்க்கறதுக்காக ரியல் வரான். இப்போல்லாம் ரியலை பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க மாதிரி இருக்கான். அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னா ஃபாவை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே வந்து பேசுகிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி ஃபா கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி இவங்கிட்ட எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு, அது அவன் தாண்டா ஆரம்பித்தான், திடீர்னு பார்த்தா என்னை அவாய்ட் பண்ணுறான், என்னன்னே தெரியலடா, உனக்கு தெரியுமா அவன் ஏன் இப்படி இருக்கான்னு, எனக்கு அவனை பார்த்தாலே டென்ஷனாக இருக்குது, ஏன் திடீர்னு இப்படி நிறுத்துறான்னு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டு குளறிட்டே இருக்கான். நீ ஹியாவை பற்றி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்க, ஆமாடா ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா எனக்கு என்னன்னு புரியல, நான் அவன்கிட்ட கேட்குறேன், உன் மனசில் என்னதான் இருக்குது, ரெண்டு பேரும் அப்பப்போ சண்டை போட்டிருக்கீங்க, உனக்கு அவனை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது எனக்கு தெரியல, அப்படிலாம் சொல்லாத, நீ அவனை சுற்றி இருக்கும்போது ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்க, ஸோ மனசு என்ன சொல்லுதோ அதை பண்ணு சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அவன் பேச, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்கடா, பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாயிரும், முதல்ல நீ உனக்குள்ளே ஹானஸ்ட்டாக இரு, உனக்கு உண்மையாக அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, நீ என்னடா சொல்கிறேங்கிற மாதிரி ரியல் அவனை பார்க்குறான். நான் என்ன சொல்கிறேன்னு உனக்கும் புரியும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல யோசிச்சுட்டே அப்படியே ரியல் உட்காந்துருக்க. அடுத்த நாள் சார் ரொம்ப பிஸியாக ஃபா குக் பண்ணிட்டு இருக்க. ஹியா கிட்டேருந்து கால் வந்துட்டே இருக்குது. அவன் டொமேட்டோலாம் கட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதனால ஃபோனை எடுக்கல, அவாய்ட் பண்ணிவிட்டு அவன் பாட்டுக்கு அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சாப் பண்ணிட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சார் டீரக் வரான். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் பண்ணு, என்ன பண்ண போகிற? ஒன்றும் இல்லை, சும்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் பக்கத்தில் வந்தேன்னு பார்க்க ஹியா கிட்டேருந்து மறுபடியும் ஃபோன் வருது. ஏதோ இம்பார்ட்டன்ட் காலாக இருக்க போது, நீங்கள் வேணால் பேசிட்டு வாங்க, நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் என்னால் பண்ண முடியும், நான் அதெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஃபோனை அட்டன் பண்ணலான்னு அவனும் ஃபோனை அட்டன் பண்ணிட்டு அங்கேயே இருக்கான். இவன் டொமேட்டோ கட் பண்ணுவான்னு பார்த்தா இவன் அவன் என்ன ஷேப்பில் பண்ணியிருக்கானோ அதை அளந்து அளந்து பார்த்து வச்சு வச்சு கட் பண்ணிட்டு இருக்க. டே உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டான்னு ஹியா சொல்கிறான். என்னடா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்டா. என்ன ஹெல்ப்பு சொல்லு அப்படின்னு பா கேட்க, அது எனக்கு இல்லை, அது எனக்கு கிடையாது, என் ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டான், அதை பற்றி தான் உன்கிட்ட கேட்குறேன். சரி சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்? அது எனக்கு உன்னோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கணும். என்னடா ஒப்பீனியன் சொல்லுடான்னு சொல்ல, அது வந்துடா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, என் ஃப்ரெண்டு அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட ஒன்று பண்ணிட்டான். ம் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு அவன் கேட்குறான். அது அது ஒன்று பண்ணிட்டான்டா, அது சம்திங் சம்திங் விடு, அது எதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில ஆக்வர்டாக இருக்குது. ஸோ இதுக்கு அவன் என்ன பண்ணுறது? நீ சொன்ன அந்த ஒன்று அது என்னன்னு கொஞ்சம் சொல்கிறியான்னு சொல்ல, இங்கே பார்த்தா சுகர் எது சால்ட் எதுன்னு தெரியாமல் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான் டீரக்கு. அது என்னன்னு சொல்லு, நீ ரியல் பற்றி தானே பேசுகிறேன்னு சொல்ல, இல்லைடா ரியல் பற்றிலாம் பேசல, அது வேறன்னு சொல்ல, இங்கே பாரு நீ ஒழுங்காக அவன்கிட்ட சாரி சொல்லி பேசு, எல்லாமே சரியாயிரும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, இந்த இது எவ்வளோ போடுறதுன்னு சொல்லி கேட்க இப்படியே ஹார்ட்டின் மாதிரி காட்டிட்டு விளையாண்டுட்டு இருக்கான் இங்கே. அதுக்குள்ளே சுகரை தூக்கி அப்படியே சமைக்கிறதுல போடலான்னு போயிட்டா டீரக்கு. சி டீரக் இது சுகர் இது சால்ட் கிடையாதுன்னு சொல்ல, நீ டீரக் கூட இருக்கியா அப்படின்னு ஹியா கேட்குறான். ம் ஆமாம் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க. அதுக்கப்புறம் இந்த சேமியா மாதிரி இருக்கும்ல, அது பேர் என்னமோ நான் மறந்துட்டேன்ப்பா, அதை அப்படியே குக் பண்ணலான்னு போக, டேடி உடச்சிடாதுறாங்கிற மாதிரி அவன் டே நான் ஃபோனை கட் பண்ணுறேன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண ஹியா அப்படியே கவுச்சில் படுத்திருக்கான். இது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை அப்படியே தூக்கி போட அது அழகாக குக் ஆகிட்டுருக்கு. வாவ் சூப்பர்னு சொல்லி கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறான். யுவர் அமேசிங்னு சொல்ல, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நான் வேணால் டிஷ்ஷெல்லாம் வாஷ் பண்ணுறேன், நம்ம சமைச்சிட்டு சாப்பிட்லான்னு சொல்லி டீரக்கு அங்கே போயிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ரொமான்டிக் மூமெண்ட் தான் அங்கே ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. இவன் அவனுக்கு ஊட்டி விடுறது என்ன, அவன் இவனுக்கு ஊட்டி விடுறது, அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராபெரியை லைட்டாக எடுத்து சார் அதை எப்படி ஊட்டி விடாரு, ஸ்பூன்லலாம் கிடையாது, லிப்ஸ்லேருந்து லிப்ஸ்க்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி க்யூட்டாக ஊட்டி விட்டுட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டான மூமெண்ட்ஸ் அங்கே போயிட்டே இருக்குது.
இவன் அப்படியே ஜூஸ் அவனுக்கு கொடுக்கறதுக்காக பக்கத்தில் போயிட்டு கடைசியில் ஃபா அந்த ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் போகுது. இந்த மூமெண்ட்ஸ்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆக்சுவலி மியூசிக் மாதிரி ஆட் பண்ணுறேன். நீங்கள் இந்த சீன்ஸ் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. வெறும் அந்த சீன்ஸ் தான் அங்கே போகும், டைலாக்லாம் எதுவும் இருக்காது, பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ப்ளே ஆகும். ஸோ இடையில இடையில ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணுற அந்த மாதிரி மூமெண்ட்ஸ் தான் ஃபுல்லாக அங்கே போயிட்டே இருந்தது. மற்றபடி அங்கே சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் அங்கே இல்லை. அப்புறம் அங்கே ஹியாவை தான் காட்டுறாங்க. கையில் ஃபோனை வச்சுட்டு ஒரு பாரில் உட்காந்துருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு கையில் ஃபோனை வச்சு யோசிக்கிறான். கால் பண்ணலாமா? ம் வேணாம், கால் பண்ண வேண்டாம். அவனுக்கு கால் பண்ணலாமா? இல்லை வேண்டான்னு சொல்லி அவனுக்குள்ளேயே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. எக்ஸ்கியூஸ் மீ, நிறைய ட்ரிங்க் கொடுங்க, நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓவராக ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்கான். பட் ட்ரிங்க் பண்ணாலும் அவனுக்கு ஃபுல்லாக நம்மளோட ரியலோட நினைப்பாக தான் இருக்குது. ரியல் ஏன்டா இப்படி படுத்துறேங்கிற மாதிரி புலம்பிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. அப்படியே ஏதோ ட்ராயிங் பண்ணிட்டு இருக்கான் போல். ட்ராயிங் பண்ண பண்ண டீரக் அப்படியே கவுச்சிலேயே படுத்து தூங்கிட்டான். ஃபா அவனுக்காக ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வரான். அங்கே வந்து பார்த்தா சார் அப்படியே சின்ன பையன் மாதிரி தூங்கிட்டு இருக்க பக்கத்தில் போய் டீரக் டீரக்னு கூப்பிட்றான். போய் பெட்டில் படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு செகண்ட் டீரக் அப்படியே கண்ணை திறந்து அவனை பார்க்குறான். பார்த்துட்டு மறுபடியும் என்ன நினச்சான்னு தெரில, இவனை பார்க்குறதுக்கு நான் தூங்கிடலாம்னு நினச்சிட்டு டக்குன்னு கண்ணை மூடிட்டான் போல், அப்படியே தூங்கிட்டான். ஸோ அப்புறம் என்ன, சார் தான் தூக்கிட்டு போய் பெட்டில் போடுறதுக்காக அப்படியே க்யூட்டாக அவனை தூக்கிட்டு போய் பெட்லேயும் படுக்க வச்சாச்சு. அவனை ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்கான் பக்கத்துலேயே உட்காந்து. ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே டீரக் தூங்கிட்டே இருக்க அதை ரசித்து ரசித்து இவன் பார்த்துட்டு இருக்க பேப் கிட்டேருந்து ஃபோன் வருது. என்னாச்சு டீரக்கே இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறா. அது டீரக் தூங்கிட்டான், நான் வேணா அவன் எந்திரிச்ச உடனே கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ட்ரா பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். பரவாயில்ல விடு, எதுக்கு அவன் தூங்கினா ஒன்றும் இல்லை, நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன் அவன் எந்திரிக்கவே இல்லை, அதனால கேட்கலான் தான் உனக்கு கூப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கட்டும், மார்னிங் வரட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்ல அப்பா அப்படிங்கிற மாதிரி ஃபாக்கு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. உண்மையாக அவன் இங்கேயே இருக்கட்டுமான்னு சொல்லி கேட்க ம் ஒரு ப்ராப்ளம் இல்லை, அவன் அங்கேயே இருக்கட்டும் சரியா, ஏன் என் மைண்டை நீ சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பேப் சிரிக்க ஐயோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகே அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு ஃபாக்கு. அப்பா நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறான். சேம் டைம் ஹியா கிட்டேருந்து ரியலுக்கு ஃபோன் வருது. ஆ சொல்லு ஹியா எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி ரியல் பேச அங்கே திரும்ப பேக்ரவுண்டில் யாருமே பேசவே இல்லை. ஃபோன் அப்படியே கையிலேயே இருக்குது. அதுக்குள்ளே அங்கே பாரில் ஒர்க் பண்ணுற பார்டெண்டர் தான் ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு ஹலோ சார், நீங்கள் யார், ஹியாவோட ஃபோனில் எதுக்கு பேசுகிறீங்க? நான் பா பார்லேருந்து பேசுகிறேன், உங்கள் ஃப்ரெண்ட் இங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே மட்டை ஆகிட்டாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஓ அப்படியா சரி ஓகே இதோ நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது அவனுக்கு. சரி நான் இப்போயே வந்துடுறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு டென்ஷனாக இவன் பார்த்துட்டே இருக்க. சேம் டைம் அடுத்து இங்கே அப்போ தான் சார் தூங்கி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச உடனே ஐயோ டைம் ஆயிடுச்சு, அப்பா திட்டுவார், அம்மா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, ஐயோ பேப் கிட்ட என்ன சொல்ல போகிறேன்னு ஒரே டென்ஷனாக இருக்குது. டீரக்கு தலையை சொஞ்சிட்டு அப்படியே உட்காந்துருக்க. கரெக்டாக அங்கே வரான் ஃபா.
ஃபா நான் இங்கேயே தூங்கிட்டேனா என் ஃபேமிலியில் எல்லோரும் கடுப்பாக கத்த போகிறாங்களே, நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் பேப் கிட்டே பேசிட்டேன், அவள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் உன்னை இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டா சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ம் சரி நீ தூங்குறியா இல்லை குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தூங்குறியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் தான் முழிச்சிட்டேன்ல, ஸோ நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் கூட படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, சரி ஓகே என்னோடய ட்ரெஸ் இருக்குது நீ அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்து சொல்ல, அவனும் சரி ஓகேன்னு சொல்லி குளிக்க போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே ஹியாவை தான் காட்டுறாங்க. ஹியாவை அங்கே பாரில் ஒர்க் பண்ணுற ஒருத்தன் வந்திருக்கான். ஆக்சுவலி இவனோட பார் தான் போல். நான் தான் பே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல ஹியா அப்படின்னு அவன் பக்கத்தில் போயிட்டு, நீ ரொம்ப ட்ரிங்க் பண்ணியிருக்க போல இருக்கு, நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணுவேன்னு சொல்லி கேட்க அவன் பார்த்துட்டே இருக்கான். என் கூட வா, நான் அவனை பத்திரமா கூட்டிகிட்டு போய் விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கா. டே என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்னடா பண்ணுறேன்ட்டு டக்குன்னு ரியல் அங்கே வந்துட்டான். ஏ நான் ஒன்றும் பண்ணல, அவன் ட்ரிங்க் பண்ணியிருக்கான்,
அதனால நான் ஹெல்ப் பண்ணலான்னு தான் வந்தேன் சரியா அப்படின்னு சொல்லி அவன் மறுபடியும் டச் பண்ண போகிறான். ரியலுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டக்குன்னு கையை தள்ளி விட்டுட்டு அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். இவனும் அவனை பார்த்துட்டே இருக்க, சரி சரி உன் ஃப்ரெண்டை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக அவனை பார்க்கும்போது ரியலுக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. அவன் ரியல் மேலே ஒரு இடி இடிச்சிட்டு வேற போக அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு எல்லா காரணம் ஹியா நீதாண்டாங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே எந்திரிடாங்கிற மாதிரி எப்படியோ ஒரு வழியாக அவனை தூக்க அவன் இப்போதான் பார்க்குறான். எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிங்க் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் ட்ரிங்க் கொடுங்கன்னு கேட்டுட்டு நான் வரமாட்டேன்னு அப்படியே படுத்துக்கிறான். எருமை மாடு வா முதல்ல வா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக தூக்கிட்டு அப்படியே ரியல் அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் சேம் டைம் இங்கே தான் காட்டுறாங்க. ஒரு வழியாக குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு டீரக் அங்கே வந்து பார்க்க அங்கே பெட்டில் உட்காந்து அப்படியே ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறான் நம்ம ஃபா. உள்ளே போகலாமா வேணாமா, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கேங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறான். திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். இது எல்லாத்தையுமே ஃபா பார்த்துட்டான். ஃபா பார்த்தோன்னே என்னாச்சுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அது அது வந்து அது வந்துன்னு சொல்லி என்ன பேசுதுன்னு அவனுக்கும் புரியல. என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கே, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன் பாய், எனக்கு திடீர்னு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டக்குன்னு பெட்ஷீட் எடுத்து போத்தி அப்படியே படுத்துட்டான். அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது ஃபாக்கு புரியுது. குட் நைட் ஃபான்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டான். அப்படியே ஃபா அவன் பக்கத்தில் வர அச்சச்சோங்கிற மாதிரி பயந்துட்டே அப்படியே ஒரு மாதிரி டீரக் படுத்திருக்க. அவன் தலையில மட்டும் ஒரு கிஸ் பண்ணிட்டு குட் நைட்னு சொல்லி இவன் இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி படுத்திருந்தாலும் ஒரு மாதிரி ஃபீலிங்காக சையாக இருக்குது ரெண்டு பேருக்கும். ஒரே செகண்டில் ரெண்டு பேரும் திரும்பி ஃபேஸை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரு வழியாக அப்படியே தூங்கிட்டாங்க. ஸோ இந்த மூமெண்ட் இங்கே போயிட்டுருக்க அப்புறம் ஒரு வழியாக ரியல் ஹியாவை அவனோட ரூம்க்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். வரும்போதே ஹியா அவனோட வீட்டில் இருக்கிற நினப்பில் ஷர்ட்டு கழட்டிட்டு பனியனை கழட்டிட்டு குளிக்கலான்னு சொல்லி ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண போகிறான். டேய் என்னடா பண்ணுற என்னடா பண்ணுறேன்னு ரியல் அவனை பார்த்து கத்திட்டே இருக்க, நான் குளிக்க போகிறேங்கிற மாதிரி இருக்கான். ஏண்டா என் வீடு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஐயோ வேணாம் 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 நிறுத்து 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பிடிச்சி ரெஸ்ட் ரூம்குள்ளே தள்ளி ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஒழுங்காக குளிச்சுட்டு வாடா, ஏன்டா இப்படி பண்ணுறேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கு ரியலுக்கு. அப்புறம் சார் குளிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வர, நீ ஏன்டா இன்னும் போகாமல் இங்கேயே இருக்கன்னு ரியலை பார்த்து கேட்குறான். ரியல் அதுக்கு எதுவுமே சொல்லாமல் அவனை பார்த்துட்டே இருக்க, சொல்லுடா, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இது என்னோட வீடு. என்னது இது உன் வீடா? இது ஏன் வீடு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி பாக்குறா ஹியா. அவனுக்கு சுத்தமா எங்க இருக்கோங்கிறது கூட தெரியல. ஏண்டா நீ எதுக்குடா என்ன இங்க கூட்டிட்டு வந்த? ஒருவேளை என்ன கிட்னாப் பண்ணிட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க ரியலுக்கு இன்னும் கடுப்பா இருக்கு. இங்க பாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அதுவும் யாரோட பார்ல போய் ட்ரிங்க் பண்ணியிருக்க? உனக்கு ஏதாவது ஆனால் என்னடா பண்ண முடியும்? உனக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஹியா அவனை பார்த்து கேட்குறான். நீ எதுக்கு என்னோட ஃபீலிங்ஸோட விளையாடுற? ஏன்னா நீ தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ரியல் ஒரு பக்கம் கத்துறான். ஆமாம், எல்லாமே என்னோட தப்பு தானே, என்னோட தப்பு தானே. அவன் ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே ஹியா ஒரு மாதிரி டென்ஷன் அவனை பார்த்து கேட்க டக்குன்னு அவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டான் ரியல். ஒரு செகண்ட் இவன் கீழே உட்காந்தோடனே எதுவுமே பேசாமல் அப்படியே சைலண்ட் ஆயிட்டான். ரியலும் எதுவுமே பேசல. ரியலும் அப்படியே அமைதியாகவே இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் அமைதியாக மட்டுமே இருக்காங்க, எதுவுமே பேச முடியல. ரொம்ப கவலையாக இருக்கு ரியலுக்கு. அப்படி அவனை பிடிச்சி கீழே தள்ளிட்டமேனு, என்னடா இவன் இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரி அவனும் யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான். அப்புறம் ரியலுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஐம் சாரின்னு மட்டும் சொல்கிறான், எதுவுமே பேசல. நீங்கள் இருக்கணும்னா இப்போ நீங்கள் இருக்கலாம், காலையில் போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹியா அதுக்கு எதுவுமே பேசல. அப்படியே அவன் உட்காந்தே இருக்கான். நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், நீ போகிறதுனா மார்னிங் போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே ஹியாவை பார்க்க ஹியா உட்காந்துருக்கான். அவன் எதுவுமே பேசல. சரி ஓகேன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சு அப்படியே ரியல் அந்த பக்கம் போக ஹியாவுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்புறம் பெட்லலாம் படுக்கல சார், அங்கே இருக்க கவுச்சில் பில்லோ வச்சுட்டு அப்படியே படுத்திருக்கான். அவன் கண்ணில் தண்ணியாக வருது, எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே அப்படியே படுத்துக்கிறான். அதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டு கண்டிப்பாக லேட்டாக தான் போஸ்ட் பண்ண முடியும். எனக்கு ரொம்ப பல்லு வலி அதிகமாக இருக்குது. மேபி வீடியோ போட வேண்டாம்னு தான் நினச்சேன். பட் இந்த ஒரு பார்ட்டு மட்டும் பேசிட்டேன். ஆல்ரெடி பேசினனால சரி ஓகே கன்டினியூ பண்ணிடலான்னு பேசிட்டேன். அடுத்த பாட்டு கொஞ்சம் லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுவேன். அடுத்த வீடியோ என்னால் இப்போதைக்கு போஸ்ட் பண்ண முடியுமான்னு தெரியல. மேபி நாளைக்கு எதுவும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.